Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் மரியாதைக்குரிய டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
தமிழ்நாட்டு அரசியல் இன்னும் 11 மாதங்கள் தான் தேர்தல் களமும் இருக்கு. அதுக்குள்ளேயே அரசியல் கட்சிகள் எல்லாருமே அவங்களுடைய பணியை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில நேற்று பாமகவினுடைய செயற்குழு நடந்தது. டாக்டர் ramadoss அவர்கள் வந்து 2026 கூட்டணிக்கு தான் நம்ம போக போறோம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஆனால் அவருக்கு தான் அதிகாரம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி வேட்பாளர்களுடைய விண்ணப்பத்தை இப்பவே நீங்க கொடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு. இந்த பாமக விவகாரத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? குறிப்பா ramadoss அவர்கள் நடத்திய இந்த செயற்குழுவை வந்து அன்புமணியினுடைய தலைமை குழு வந்து கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது நல்லா இருந்த கட்சி பிளவு விடும் பொழுது இந்த மாதிரியான சூழல்கள் ஏற்படும். பாமகவை வந்து அடிப்படையில் கஷ்டப்பட்டு உருவாக்கியவர் வந்து மருத்துவர் ramadoss. அப்போ கிராமம் தோறும் சென்று பாட்டாளி மக்கள் கட்சியை, இது வந்து அனைவருக்குமான கட்சி, ஒரு சமூக நீதி கட்சி என்று சொல்லி அதுக்கு ஒரு சித்தாந்தத்தை வகுத்து அதுக்கு வந்து யாரெல்லாம் பதவியில் வரலாம் என்பதெல்லாம் அடிப்படை கோட்பாடுகளை வகுத்து இதை உருவாக்கிய ஃபவுண்டர் வந்து ramadoss. காலப்போக்கில் அந்த கட்சி வந்து சமூக நீதியின் பாதையிலிருந்து பின்னால் போய் தலித்துகளுக்கு எதிரான கட்சியாக மாறி ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. அப்போ அந்த சூழல் வரும் பொழுது அதுக்கான அந்த பரிணாம வளர்ச்சியில் ramadoss வந்து மருத்துவர் ramadoss அன்புமணி ராமதாஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவரை எலிவேட் பண்ணி வைத்தார். இன்றைக்கு அவரே சொல்கிறாரு, நான் செய்த மிகப்பெரிய தவறுகளில் அது முக்கியமான தவறுன்னு. அப்போ இன்றைக்கு இந்த சூழலில் அன்புமணி ராமதாஸுக்கு பொறுப்புகள் கொடுத்து, அமைச்சர் பதவி கொடுத்து, கட்சி தலைவர் பதவி கொடுத்து, இத்தனையும் கொடுத்த பிறகும் பாட்டாளி மக்கள் கட்சி வளரலை. தனியாக நின்னா 5 பேர் ஜெயிக்கிறோம், கூட்டணி நின்னா 4 பேர் ஜெயிக்கிறோம் என்ற நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. தவறான கூட்டணி முடிவுகள், பணத்துக்காக கூட்டணி சேர்றாங்கன்ற ஒரு பெர்செப்ஷன், இது எல்லாம் வந்து பாமகவை ஒரு மக்கள் மத்தியிலிருந்து தனிமைப்படுத்தி இது ஒரு ஜாதி கட்சி என்ற நிலையில் சுருக்கிவிட்டது. ஸோ இதுக்கு ரெஸ்பான்சிபிள் வந்து ராமதாஸும் தான் ரெஸ்பான்சிபிள், அன்புமணியும் தான் ரெஸ்பான்சிபிள். கட்சி தொண்டர்களும் உடன் இருக்கக்கூடிய தலைவர்களும் இதுக்கு எந்த விதத்துலேயும் ரெஸ்பான்சிபிள் இல்லை, லீடர்ஷிப் தானே ரெஸ்பான்சிபிள். அப்போ ஒரு ரொம்ப லேட்டாக புரிந்து கொண்டு இனிமேலும் அன்புமணி ராமதாஸை நம்பினால் பாட்டாளி மக்கள் கட்சி சஸ்டைன் பண்ண முடியாது என்ற முடிவுக்கு வந்த ramadoss அவர்கள் பணத்தையும் அன்புமணி வைத்துக் கொள்கிறார், ட்ரஸ்ட்டையும் வைத்துக் கொள்கிறார், கட்சியையும் வைத்துக் கொள்கிறார் என்று சொல்லும் பொழுது பணத்தை மீட்க வேண்டும், கட்சியை மீட்க வேண்டும், கட்சியை வந்து மீண்டும் இது அனைவருக்குமான கட்சியாக மாற்ற வேண்டும் என்று இப்பொழுது ramadoss முயற்சி எடுக்கிறார். அவர் சொல்கிறது படி பார்த்தா அன்புமணி ramadoss அவர்களது பதவி காலம் முடிந்து விட்டது. இனிமேல் வந்து அந்த பொறுப்பு வந்து அடுத்தவர்கள் வரும் வரை இது ஃபவுண்டருக்கு தான் பொறுப்புன்னு அவங்க சொல்கிறாங்க. இதை தீர்மானம் பண்ணுறது யார் அப்படின்றத நம்ம கோர்ட்டு தான். கோர்ட்டெல்லாம் இப்போ வந்து சட்டப்படி பைலா என்ன இருக்குன்றதை பார்த்து தீர்ப்பு கொடுப்பதில்லை. ஏடிஎம்கே பிரச்சனையில் பைலா பார்த்து தீர்ப்பு கொடுத்துருந்தா இந்நேரம் வந்து எடப்பாடி இருக்க முடியாது, ஓபிஎஸ் இருக்க முடியாது. எம்ஜிஆர் எழுதி வைத்த பைலா படி தீர்ப்பு கொடுத்துருந்தா ஓபிஎஸும் இருக்க முடியாது, எடப்பாடி இருக்க முடியாது. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் பொதுச்செயலாளர் ஆயிருக்கணும். அதுதான் பைலா. அதை ஓபிஎஸும் eps உம் சேர்ந்து அதை வந்து பைபாஸ் பண்ணி மாற்றினது இப்போ ஓபிஎஸ்க்கே ஆப்படிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எடப்பாடிக்கு அது சாதகமாகி போச்சு. சட்டம் பைலாவை பார்க்குறதுக்கு பதிலாக மெஜாரிட்டி யார்கிட்ட இருக்குன்னு பார்க்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாமகவிட்ட மெஜாரிட்டி யாருக்கு இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது வந்து ஒரு பாமகவுக்கு ஒரு பின்னடைவு.
ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அன்புமணி சொல்றாரு, பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்னா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அடிப்படையில் அன்புமணிக்கு தானே அது ஃபேவரா போகும்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்னால் தலைவருக்குன்னு ஒரு பதவி காலம் இருக்குல்ல. பதவி காலம் முடிஞ்சுன்னா திரும்பி பொதுக்குழு கூடணும். பொதுக்குழு கூடி திரும்பி அதை ரேட்டிஃபை பண்ணணும், இல்லை எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதை செயற்குழு கூட்டம் கூடணும், பொதுக்குழு கூட்டம் கூடணும். அப்போ அந்த ரேட்டிஃபிகேஷன் ப்ராசஸ் நடக்கணும். அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் அந்த பைலா படி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் ஏற்றுக்கணும். இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை. எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணி யாருக்கு கொடுக்குறது என்னென்ன முடிவு பண்ணணும். அல்டிமேட்டாக கட்சி உடஞ்சி போச்சு. அதானே?
உடஞ்சு போயிடுச்சு.
ஆமாம், உடஞ்சி போச்சு. இந்த பக்கம் பாதி பேர், அந்த பக்கம் பாதி பேர். இவர் அவரை நிற்கிற அவர் ஆளுகள் நிற்கிறாரு, அவர் இவர் ஆளுகள் நிற்கிறாரு. இப்போ வந்து அன்புமணி ramadoss வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. மகள் காந்தி, மூத்த மகள் காந்திமதி அவர்களை வந்து அரசியலுக்கு கொண்டாந்துட்டார். இப்போ வந்து மூத்த மகளா மகனா என்ற நிலையில் பாமக இன்னைக்கு இனிமேல் செயல்படும் என்று தான் நினைக்கிறேன். மூத்த மகள் பின்னால் பாமகவா, அன்புமணி பின்னால் பாமகவா, இதுதான் இன்னைக்கு கொஸ்டின்.
அப்ப ramadoss பாமக, அன்புமணி பாமக இல்லாம காந்திமதி பாமக மாதிரி.
காந்திமதி பாமக அன்புமணி பாமகவாக மாறப்போகுது. அப்போ இவர்கள் இரண்டு பேரும் சண்டை போடும்போது என்ன ஆகும்? என்றைக்கெல்லாம் ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சாங்களோ அன்றைக்கி 6% ஓட்டு வாங்குச்சு பாமக. என்றைக்கெல்லாம் திமுகவோட கூட்டணி வச்சாங்களோ அன்றைக்கி 5% ஓட்டு வாங்குச்சு பாமக. என்றைக்கெல்லாம் தனிச்சு நின்னாங்களோ அன்றைக்கி 4% ஓட்டு வாங்குச்சு பாமக. இன்றைக்கி ரெண்டு பேரும் பிளவுபட்டிருக்காங்க. இவருக்கு 2%, அவருக்கு 2%, இல்லை இவருக்கு 3% அவருக்கு 1%?
இல்லை ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே 2% தானா? இது வரக்கூடிய தேர்தல் தான் முடிவு செய்யும். அப்போ பாமக உடைந்து விட்டது, இனி ஒட்டுவதற்கு வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ராமதாஸாக பார்த்து அதை அங்கீகரித்து ஏற்றுக்கிட்டாலும் பாமகவினுடைய தொண்டர்கள் ரெண்டு குழுவாக மாறிட்டாங்க, தலைவர்களும் ரெண்டு குழுவாக மாறிட்டாங்க. அப்போ வந்து அங்கே அதிகார போட்டி வரும். அப்போ எம்எல்ஏக்கள் கேண்டிடேட்டு போடும்போதும் நான் சொல்கிறாள் தான் எம்எல்ஏன்றாரு மருத்துவர் ramadoss, நான் இல்லாமல் எந்த கூட்டமும் செல்லாதுன்றாரு அன்புமணி ramadoss. அப்போ இவர்கள் ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையின் காரணமாக பாதிக்கப்பட போவது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அந்த ஜாதிய வாக்காளர்கள் கண்டிப்பாக திமுக பக்கமோ அதிமுக பக்கமோ vijay பக்கமோ சீமான் பக்கமோ போவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது.
இல்லை, நிர்வாகிகள் ரெண்டா பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க சார். ஆனா வாக்காளர்கள் வந்து யார் பக்கம் பெரும்பான்மையா இருக்காங்க?
வாக்காளர்னா அவங்களுக்கு என்ன ஜாதி ஓட்டு தானே, ஓட் பேங்க் தானே.
இல்லை, அதுதான் கேட்குறேன்.
அந்த ஓட் பேங்க்கு 4% தானே இருக்குது.
இல்லை, அதுல யார் பெரும்பான்மையா இருக்காங்க? ramadoss பக்கமா?
பெரும்பான்மையாக ramadoss பின்னால் தான், பெரும்பான்மையாக ramadoss பின்னால் தான். நிர்வாகிகள்னு பெரும்பான்மையை பார்த்தா அன்புமணி பின்னால் இருக்காங்க. வாக்காளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்காளர்கள் பெரும்பான்மை மருத்துவர் ramadoss பின்னால் இருக்காங்க. நிர்வாகிகள்னு அப்படின்னா பாதி பேர் அன்புமணி பின்னால் இருக்காங்க.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சொல்லும்போதே ஒன்று சொல்லியிருந்தீங்க, ramadoss அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி வந்து ரொம்பவே பின்னடைவாக போயிட்டு இருக்கு, அதை மீட்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு விஷயம், அந்த இன்டென்ஷன் வந்து அன்புமணிக்கு இல்லையா?
அன்புமணி அந்த லேக் ஆஃப் லீடர்ஷிப் குவாலிட்டினால தானே இந்த பிரச்சனையே வர்றது காரணம். ramadoss அவர்கள் கொடுத்த அனைத்து வாய்ப்புகளையும் தவற விட்டிருக்கார். அமைச்சராக கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ஊழல் பண்ணியிருக்கார். ஊழல் பண்ணி அவர் மேலே சிபிஐ கேஸ் இருக்குது. அந்த கேஸுனால பிஜேபிக்கு இப்போ அடிமையாக இருக்க வேண்டிய சூழல் இருக்குது. காலை பிடிச்சி கெஞ்சினாங்க
இல்லை, ஊழல் வழக்குன்றது நிறைய அரசியல் தலைவர்களுக்கு இருக்கும் இல்லையா?
அன்புமணியும் மிரட்டினா, அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் என் காலை பிடிச்சி கெஞ்சினாங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்கலைன்னா எனக்கு கொல்லி வச்சு நீங்கள் தான் கொல்லி வைக்கணும்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ காலை பிடிச்சி கெஞ்சுற அளவுக்கு பிஜேபி அன்புமணி ராமதாஸை மிரட்டியிருக்கா இல்லையா? மிரட்டலைன்னா கெஞ்சுவார் அவர்? அப்போ தன்மேல் இருக்கக்கூடிய சுமையை யாருக்கெல்லாம் வந்து பின்னால் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இருக்கோ அவங்கெல்லாம் பிஜேபியினுடைய அடிமைகள். யாருக்கெல்லாம் ஊழல் என்ற எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருமே பிஜேபியினுடைய அடிமைகளாக மாற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
இன்னும் இப்போ ramadoss அவர்கள் சொல்லியிருக்காரு கூட்டணிக்கு தான் போக போறோம் அப்படின்னு. அப்போ ramadoss அவர்களுடைய ஆப்ஷனா என்ன சார் இருக்கு? ஏன்னா இப்போ அதிமுக கூட்டணிக்கு அவர் போகலாம் அப்படின்னு நினைச்சா அந்த இடத்துல பிஜேபி இருக்கு, பிஜேபி மேல ramadoss அவர்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்காரு. அப்ப திமுக கூட்டணியில வந்து ஏற்கனவே அதிகமான ஒரு கட்சிகள் இருக்குன்னு பொழுது அவருடைய ஆப்ஷன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் ரெண்டு இதை விசுவலைஸ் பண்ணுறேன். எடப்பாடியும் ராமதாஸும் அவர்களுக்குள்ள ஒரு சீக்ரெட் டீல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம். கடைசி நேரத்தில் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு ADMK வெளியே வரலாம். வெளியே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற மற்ற கட்சிகளோடு கூட்டணி வைக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒருவேளை வைத்தால் இரண்டாம் இடத்தை எடப்பாடி தக்க வைப்பார்.
ஓ, இரண்டாம் இடத்தை,
இரண்டாம் இடத்தை. அப்படி வைக்கலைன்னா மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படுவார். அந்த வாய்ப்பை vijay பயன்படுத்தினால், சப்போஸ் இந்த வாய்ப்பையும் எடப்பாடி லூஸ் பண்ணார்னா vijay வந்து அது கொஞ்சம் சூடாக இருந்து, vijay பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த மாதிரி சரியான அந்த டீம் இல்லை. vijay பக்கத்தில் இருக்கக்கூடிய vijay வந்து ஒரு முடிவு எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை வந்து தேமுதிக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இந்த 4 பேர்
ஒரு மூன்றாவது அணி மாதிரி.
முடிந்தால் சீமான், பட் சீமான் முடியாது, வரமாட்டார், சேர மாட்டார். ஏன்னா அவருக்குன்னு தனிப்பட்ட அஜெண்டா இருக்குது, பிஜேபி ஆர்எஸ்எஸ் அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டா படி அவர் தனியாக தான் நிற்பார். அதனால் வந்து அவர் வரமாட்டார். ஸோ இவர்களெல்லாம் சேர்த்து vijay தலைமையில் கூட்டணின்னு அமைச்சா இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அந்த வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அப்படிப்பட்ட சூழல் வந்தால் அன்புமணி தலைமையிலான பாமக பிஜேபிகிட்ட போகும், ramadoss தலைமையிலான பாமக விஜய்கிட்ட போகும். இல்லை அப்படின்னா இது மூணாவது ஆப்ஷனா? ரெண்டாவது ஆப்ஷன். ஃபஸ்ட் ஆப்ஷன் இப்போதைக்கு பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்குது. டிசம்பர் மாதம் இந்த கூட்டணி வேறு கூட்டணி உடைஞ்சி வேறு கூட்டணி வந்தாலும் வரலாம்.
ஆனால் இப்போ திமுக கூட்டணி போக வாய்ப்பு இல்லையா ramadoss அவர்கள்? ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட செல்வ பெருந்தகை அவர்களும் ramadoss அவர்களும் சந்திச்சிருந்தாங்கன்னும் பொழுது ஒரு சிக்னல் ஏதாவது கொடுக்குறாங்களா?
திமுக இதெல்லாம் அதெல்லாம் அப்படி ஒரு சிக்னலோ இம்பார்ட்டன்ஸோ இருக்க மாதிரி எனக்கு தெரியல. திமுக கூட்டணியில் போய் சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. அங்கே விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை திமுக கூட்டணியில் பாமக சேருவதற்கு வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி இப்போ சமீபத்தில் தாவேக்காவினுடைய செயற்குழுவில் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லி vijay சொல்லியிருந்தார் சார். இப்போ தனித்து போட்டி அப்படின்ற விஷயத்தினால இந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது அல்காரிதம் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கா சார்? குறிப்பாக அதிமுக கூட்டணியிலேருந்து விஜய்க்கு வர்றதா இருக்கட்டும், இல்லை திமுக கூட்டணியிலேருந்து விஜயை வந்து அணுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கா அந்த கூட்டணிக்கு?
திமுக கூட்டணியிலேருந்து எப்படி விஜய்கிட்ட போவாங்க? போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக கூட்டணியில் யாரும் இல்லை. அதிமுக கூட்டணியில் யார் இருக்கா? பிஜேபியும் அதிமுக மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. அதிமுக கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் இருந்த TTV Dhinakaran, OPS, John Pandian, Parivendhar, AC Shanmugam, வேறு தமாக, இவங்கெல்லாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. எங்கேயாவது எடப்பாடியோட பேரணி, அதாவது ஊர்வலமாக, அது பேர் எழுச்சி பயணத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்களா?
எழுச்சி பயணம் இல்லை.
ஓபிஎஸும் எடப்பாடி ஒன்றா ஒரு மேடையில் இருக்காங்களா? டிடிவி தினகரனும் இபிஎஸும் ஒரு மேடையில் இருக்காங்களா?
ஆனால் அவங்க என்டிஏ கூட்டணியில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
எது
என்டிஏ கூட்டணியில தான் நாங்கள் இன்னமும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்டிஏ கூட நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது. அதை ஏற்றுக்கிட்டாரா எடப்பாடி?
எடப்பாடி ஏற்றுக்கணும்ல, அப்போ தானே என்டிஏ கூட்டணி. அமித்ஷா சொன்ன
நயினார் நாகேந்திரன் சொல்றாருல, அவங்கெல்லாம் வந்து என்டிஏ கூட்டணியில தான் இருக்காங்கன்னு மாநில தலைவரே சொல்றாருல சார்.
மாநில தலைவர் சொல்கிறாரு, அந்த என்டிஏ கூட்டணிலாம் இவர் ஏற்றுக்கணும்ல. இது நண்டு கூட்டணிங்க, அது என்டிஏ கூட்டணி கிடையாது, இதுக்கு பேர் நண்டு கூட்டணி. ஒரு நண்டு இன்னொரு நண்டை மேலே ஏற விடாது. நீங்கள் இப்போ எடுத்துக்கோங்க, எடப்பாடி யார் கூட கூட்டணி வச்சுருக்காரு? பிஜேபியோட. பிஜேபியோட கூட்டணி வச்சதில் அண்ணாமலை இருக்காரா? இருக்காரா? 11.5% ஓட்டு யாரால் வந்தது? அண்ணாமலையில் வந்ததா இல்லை பழைய பிஜேபி தலைவரால் வந்ததா? யாரால் வந்தது?
இல்லை, எல்லாரும் பாஜக சின்னத்துல நின்னாங்க, எல்லாரும் தாமரைக்கு தான் 11% ஓட்டு வந்ததுன்னு சொல்றாங்க.
11.5% ஓட்டு வந்துச்சு. இதில் பெரும்பாலும் கான்ட்ரிபியூட் பண்ணி கொண்டு வந்தது அண்ணாமலை. இப்போ அண்ணாமலை கூட இல்லை,
ஆனால் பாஜகல தானே சார் இருக்காரு.
பாஜகவில் இருக்கார். எடப்பாடி கூட இருக்காரா? எடப்பாடி அண்ணாமலை என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? என்ன சொன்னார்?
கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
தற்குறின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? தற்குறின்னு சொன்னவரை எடப்பாடி ஏற்றுக்குவாரா? அப்படி தற்குறியானவரை சிஎம் பதவியில் அண்ணாமலை ஏற்றுக்குவாரா? அப்போ என்ன அர்த்தம்?
ஆனால் அவர் வேலை செய்வார்ல கட்சிக்காக.
வேலை செஞ்சால் தானே, எங்கே செஞ்சுருக்காங்க? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போதைக்கு எடப்பாடி யாரோட கூட்டணி வச்சுருக்காரு? பிஜேபியை பிளந்து 11.5% வாங்கிய பிஜேபியை பிளந்து 3% பழைய பிஜேபியுடன் கூட்டணி வச்சிருக்கார். மிச்சம் இருக்கக்கூடிய 8% அண்ணாமலைகிட்ட இருக்குது.
அண்ணாமலை தனி கட்சி தொடங்கினா நீங்க இந்த கணக்கை சொல்லலாம் சார். இப்போ அண்ணாமலை பாஜகல தானே இருக்காரு.
பாஜக எங்கே இருக்கார்? என்ன பண்ணுறாரு? இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பேட்டி கொடுத்து சொன்னார்ல, நான் யார், நான் தனி மனிதன் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? ஆ? அப்புறம் அவருடைய ஓட்டு, அவருடைய ஆதரவாளர்கள் ஓட்டு போடுவாங்களா? சேர்ந்து தற்குறியை வந்து சிஎம் ஆக்க முயற்சி பண்ணுவாங்களா? சொல்லுவாங்க.
அப்போ அவங்க எதிர்த்து வேலை செய்வாங்களா எடப்பாடி எதிர்த்து?
எதுதான் வேலை பார்ப்பாங்க. அப்போ அங்கே கூட்டணி ஜெல்லாகாது. அப்போ 20% பழனிசாமியும் 3% பிஜேபியும் சேர்ந்தால் எவ்வளவு? 23%. சரியா? வேறு யார் இருக்கா கூட்டணியில்? பாமக இல்லை. ஒருவேளை உடைந்த பாமக வந்தால் 2%. 23 + 2 எவ்வளோ ஆச்சு? 25. 25ஆ? 25. GK Vasan, Parivendhar, AC Shanmugam, John Pandian எல்லாம் சேர்ந்து 1%, 26%. 26% எப்படிங்க ஜெயிக்கும்? எப்படி ஜெயிக்கும்?
ஆன்டி இன்கம்பன்சி அதெல்லாமே வரும் இல்லைங்களா?
ஆன்டி இன்கம்பன்சி உங்களுக்கு எதுக்கு வரணும்? பிஜேபியுடன் அடகு வைக்கக்கூடிய, தமிழகத்தை பிஜேபியுடன் அடகு வைக்கக்கூடிய எடப்பாடிக்கு எதுக்கு ஆன்டி இன்கம்பன்சி வரும்? அது விஜய்கிட்ட போயிடும், சீமான்கிட்ட போகும்.
அப்போ இந்த இடத்துல vijay வந்து ஒரு ஸ்பாயிலரா இருக்காரு.
Vijay தான் ஸ்பாய்லர். Vijay தான் ஸ்பாய்லர். யாரை ஸ்பாய்லரு?
எடப்பாடிக்கு ஸ்பாய்லர், பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு ஸ்பாய்லர் vijay. இதுதான் நடக்கும்.
இல்லை, இப்போ அதனால தான் வந்து இப்போ vijay அவர்கள் வந்து இப்போ தனித்து போட்டி அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாரு. ஆனால் இந்த தனித்து போட்டி அப்படின்றது வந்து பாஜகவோட அதிமுக கூட்டணி போனதுனால தான் vijay இதை கன்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது இன்டர்னலாகவே அதிமுகவோட அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பேச்சுவார்த்தையில் அதிகமான தொகை கேட்டிருக்காரு vijay, சீஃப் மினிஸ்டர் பதவி கேட்டிருக்காரு. இது ரெண்டையும் எப்படி எடப்பாடி கொடுப்பாரு?
ஓ, சீஃப் மினிஸ்டர் பதவியே கேட்டிருக்காரு.
சீஃப் மினிஸ்டர் பதவி அதிகமான தொகை கேட்டிருக்காரு, அவர் எப்படி கொடுப்பாரு? அதனால் பேரம் படியலை. அதனால் உடனே அது மட்டும் இல்லாமல் எடப்பாடியினுடைய மகனை கூட்டிகிட்டு போய் தான் அமித்ஷாவை பார்த்தாருன்னு நம்மளுக்கு தெரியாது. துக்ளக் ரமேஷ் சொன்னார், பேட்டி கொடுத்துருக்காரு. துக்ளக் ரமேஷ் யார்? குருமூர்த்தியினுடைய கிட்ட வேலை பார்க்குறவர். அவர் வந்து அதை சொல்கிறார். துக்ளக் ரமேஷ் என்ன சொன்னார்? தன் மகனை பாதுகாப்பதற்காக அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியுடன் அடகு வைத்து விட்டார் என்று துக்ளக் ரமேஷ் சொன்னார். அப்போ தன் மகனை பாதுகாப்பதற்காக உங்களுக்கு கொள்கையும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை. திராவிட சித்தாந்தம்னா என்னன்னு கேட்டாங்க நிருபர்கள். எடப்பாடி என்ன சொன்னார்? ஐயோ அது புராணங்க, அதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணுங்கன்னாரு. அப்போ திராவிட சித்தாந்தம் உனக்கு தெரியாது, உனக்கு வந்து கொள்கையும் இல்லை, கூட்டணியும் இல்லை. கொள்கை வேறு, கூட்டணி வேறு. தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார உரிமைகளை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. கீழடியை வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டோம், தமிழர் பண்பாடு நாகரிகம் கலாச்சாரத்தை நாங்கள் வந்து அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லி மத்திய அரசு சொல்லுது, அதை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்க. 5300 ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான இரும்பு தாதை கண்டுபிடித்தவன் தமிழன் என்று ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸு டேட்டிங்கில் கொடுத்துருக்கு. அதை ரெக்கக்னைஸ் பண்ணாது மத்திய அரசு, அதுக்கு நீங்கள் ஜால்ரா போடுவீங்க. மும்மொழி திட்டத்தை திணிப்பீங்க, மத்திய அரசு திணிக்கும், அதுக்கு நீங்கள் ஜால்ரா போடுவீங்க. சமஸ்கிருத மொழியை திணிப்பதற்காக புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து குலத்தொழிலில் திணிப்பதற்கு எல்லா வேலையும் புதிய கல்விக் கொள்கை மூலமாக திணிக்கும், அதுக்கு நீங்கள் எதிர்த்து கேட்க மாட்டீங்க. இப்போ உங்கள்கிட்ட கொள்கை இல்லை, கூட்டணி கிடையாது, கூட்டணி இருக்குது. உங்கள்கிட்ட திராவிட சித்தாந்தம் இல்லை, கனெக்ஷன் இருக்குது, கமிஷன் இருக்குது, கரப்ஷன் இருக்குது. இந்த மூணு தானே, வேறு என்ன இருக்குது உங்கள்கிட்ட? அதனால தான் மக்கள் வந்து கூட்டமே இல்லாமல் ஈயாடுது. எடப்பாடியுடைய பயணம் ஈயாடக்கூடிய பயணமாக மாறிவிட்டதுக்கு காரணம் என்ன? You are not a preferred choice of Tamil people.
தமிழ்நாட்டினுடைய மக்களது ப்ரிப்பேர்டு சாய்ஸ் எடப்பாடி இல்லை என்பதை தான் வெளிப்படுத்து. பணம் இருக்கலாம், கோடிக்கணக்கில் உங்கள்கிட்ட பணம் கொட்டி கிடக்கலாம். பணமும் பதவியும் மக்களின் அன்பை பெற உதவாது.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ திமுகவும் பார்த்தீங்கன்னா ஓரணி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மக்கள் பயணம் அது செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி எதிர்கட்சியுமே வந்து ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மக்களிடையே அந்த இம்பாக்ட் அப்படின்றது எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி அப்படின்னும் பொழுது மாநில ஆளுங்கட்சினா அதுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் இருக்கும். பட் இதெல்லாமே தாண்டி பாஜகவோட அதிமுக கூட்டணி இருக்கு அப்படின்றத வந்து மக்கள் சிந்திப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்கத்தாங்க செய்யும். எல்லாம் எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும். அதில் எந்த விதமான ஒரு செக்ஷன் ஆஃப் the people வந்து வெறுப்பில் தான் இருப்பாங்க. அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஜியோ இந்த திமுக அரசு மேலே கோபத்தில் இருக்காங்க. ஓல்டு ஏஜ் பென்ஷன், ஓல்டு பென்ஷனை நாங்கள் வந்தால் திரும்ப கொண்டு வரோம்னு சொன்ன திமுக கொண்டு வர முடியலை. இந்த கொண்டு வர்றதுக்கு அதிமுகவால் முடியுமா? பிஜேபியால் முடியுமா? இல்லை விஜயால் முடியுமா? இல்லை சீமானால் முடியுமா? கொண்டு வர்றதுக்கு என்ன வழி அவங்க வச்சுருக்காங்க? ஆனால் இதை கொண்டு வர முடியும், கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி அரசு அதை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக ஒரு முதலமைச்சர் இருக்கணும். இன்றைக்கி பொருளாதார சிக்கல்னால், வரி வருவாய் பற்றாக்குறையினால், மத்திய அரசுடைய பாராமுகத்தினால், மத்திய அரசுடைய டேக்ஸ் டெவல்யூஷன் நமக்கு குறைந்து விட்டதன் காரணமாக இதை கொண்டு வர முடியலை. ஆனால் பொருளாதாரத்தை முன்னேற்றினால் கண்டிப்பாக ஓல்டு பென்ஷன் கொண்டாட முடியும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சரி, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஆமாம், உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு சரியில்லை. கிரவுண்ட் லெவலில் பிரச்சனை இருக்குது. கிரவுண்ட் லெவலில் போலீஸினுடைய அராஜகம் தலைவிரித்து ஆடுது. காவல்துறை லாக்அப் டெத்து அதிகமாக இருக்குது. பிரச்சனை என்று மக்கள் சென்றால் எஃப்ஐஆர் கூட போட மாட்டுறாங்க. ஆனால் எஃப்ஐஆரே போடாமல் ஒருத்தனை அடித்து கொள்கிறாங்க, நடக்குது. உயரதிகாரிகளது ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட உயரதிகாரிகளது ஆட்டம் இங்கே கொடி கட்டி பறக்குது. இதெல்லாமே இருக்க தான் செய்யுது. இதை தாண்டி காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு, காவல்துறை ஸ்ட்ரென்த்தை டபுள் ஆக்கிறதுக்கு, ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீமை உருவாக்குறதுக்கு உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்குது? எடப்பாடிட்டையோ இல்லை அண்ணாமலைகிட்டயோ நயினார் நாகேந்திரன்ட்டையோ சீமான்ட்டையோ இல்லை விஜய்கிட்டையோ ஏதாவது திட்டம் இருக்கா? இதை வந்தால் நான் செய்ய முடியும், இப்படி வந்தால் இப்படி செய்வேன்னு சொல்ல முடியுமா உங்களால்? அதிகாரிகளுடைய டாமினன்ஸ் அதிகமாக இருக்குது. நான் வந்து அதை தாண்டி மக்களுக்கு தோழனாக இருப்பேன் சொல்ல முடியுமா நீங்கள்? இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் தவறு என்றால் அதை தண்டிக்கவும், ஒரு தவறு தன் துறையிலே தவறு செய்தால் மன்னிப்பு கேட்கக்கூடிய பெரிய மனது கொண்டவராக இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கார்.
காது கொடுத்து கேட்பவராக இந்த முதலமைச்சர் இருக்கிறார். எத்தனையோ குறைகள் இருக்க தான் செய்யுது. முதலமைச்சர் துறையிலேயும் சரி, இல்லை இந்த ஆட்சியிலேயும் சரி ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆட்சியில் வந்து செயல்படாத துறைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இருந்தாலும் இதையும் தாண்டி திமுக திராவிட மாடல் அரசு செய்த நன்மைகளை பட்டியலிட்டால் இதுவரைக்கும் இந்தியாவில் வேறு எந்த அரசும் அது மாதிரி செஞ்சதே கிடையாது. அந்த அளவுக்கு நன்மைகளை பட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தா அந்த வாய்ப்பில் மக்களை நேசிக்கக்கூடிய தலைவராக, மக்களின் குரல்களுக்கு செவிசாய்க்கக்கூடிய தலைவராக, மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உரிமை குரல் எழுப்பக்கூடிய தலைவராக, பாதுகாக்கக்கூடிய தலைவராக, மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னால் வந்து நிற்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே தலைவராக திரு மு.க. ஸ்டாலின் இருக்கார். அவற்றை குறைகள் இல்லைன்னா சொல்லலை, ஏகப்பட்ட குறை இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அமைச்சரவையிலையும் ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது, ஊழல் இருக்குது, இது எல்லாமே தான் இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு லீடர்ஷிப்பு, தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் அதை டெல்லியை எதிர்த்து, பாராளுமன்றத்தை எதிர்த்து, இல்லை மத்திய ஒன்றிய அரசை எதிர்த்து போராடக்கூடிய வலிமையான குரலை ஒலிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்காரா இல்லையா? இதைத்தானே ஒரு ஆர்டினரி ஹியூமன் பீயிங் பார்ப்பாங்க. அப்போ எதிர்கால இளைஞர்களுக்கு, எதிர்கால இளம் பெண்களுக்கு ஒரு அடிமையின் தலைமையை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒரு அடிமையின் தலைமையை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒரு நடிகனின் தலைமையை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒரு வாய்ச்சவடார்கள் வீரர்களின் தலைமையை எப்படி ஏற்றுக்க முடியும்? உள்ள சுத்தியோடு தவறு என்றால் ஒப்புக்கொண்டு தவறை திருத்தி கொள்ளக்கூடிய தலைவனைத்தான் பக்குவம் பெற்ற தலைவனாக தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு, முதல் வாய்ப்பு இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியில் ஸ்டாலினுக்கு தான் அது ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கிறதே ஒழிய மற்ற எந்த தலைவர்களும் அவர் பின்னால் வர்ற மாதிரி இல்லை. ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, கலைஞர் இல்லை. இவர்களை தாண்டி ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய, மக்களை இதய சுத்தியோடு நேசிக்கக்கூடிய, ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட, ஒரு அரசியல் சித்தாந்த தெளிவு கொண்ட ஒரு தலைவராக இதுவரைக்கும் யாரும் வரவில்லை. அப்படி வர வேண்டிய தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு பணபலமும் சித்தாந்த பலமும் கொள்கை பலமும் மக்கள் செல்வாக்கும் வர வேண்டிய சூழல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்தி வர்றதற்கு ஒருத்தருக்கும் இங்கே தகுதி இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்?
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.